காய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு உங்களுக்கு என்ன சாப்பாடு செய்து காட்ட போறோம்னு சொன்னால் போண்டா, மரவள்ளி கிழங்குல போண்டா தான் உங்களுக்கு சுட்டு காட்ட போறேன். இதை நீங்கள் முழுமையாக பார்த்தீங்களோன்னு சொன்னால் உங்களுக்கு அதை செய்ய ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அதை முழுமையாக பாருங்க. ஓகே, நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ஒருக்கா தட்டிட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அதர் வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்க நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். பாருங்க, மரவள்ளி கிழங்கு வந்து உடன் மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். நாங்கள் மா இருக்குது இங்கே பாருங்க, உடன் மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். இனிமேல் தான் இதை க்ளீன் பண்ண போகிறேன். எல்லாம் கழுவி எல்லாம் க்ளீன் பண்ண போகிறேன். இது புட்டிங்கின உடனே வாங்கிட்டு வந்தேன் நான் மரவள்ளி கிழங்கு. அது ஒரு பக்கமாக இருக்கட்டும். அடுத்த கோதுமை மா எடுத்துருக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் துவைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. மற்றது வந்து பெட்டியோ ஒரு பம்பா வெங்காயம் எடுத்துருக்கிறேன். இந்த கருவேப்பமில்ல தேவை கண்டிப்பாக. அடுத்தது வந்து தேவையான உப்பு, மஞ்சள் தூள், பெருஞ்சீரகம், கடுகு, தனி மிளகாய் தூள், மற்றது தண்ணி எடுத்துருக்கிறேன், மற்ற எண்ணெய். இவ்வளவு தான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நாங்கள் முதல்ல வந்து மரவள்ளி கிழங்க வட்டிவா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு வருவோம். பாருங்க, மரவள்ளி கிழங்கெல்லாம் நல்லா வடிவா சீவி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நாங்கள் இதை ஒரு ஜத்தில் போட்டு அவிய விடுவோம். முதல்ல தண்ணியை ஊற்றி நாங்கள் இதை வச்சுட்டு அப்படியே மூடி, மூடையும் விடலாம், மூடாமலும் விடலாம். நான் மூட இல்லை, இருக்கட்டுக்கும். அப்புறம் அப்பா வாங்க போட்டாரா? இப்போ வந்து அதை அவியட்டுக்கும். இதுக்குள்ள வந்து உப்பு போடக்கூடாது, மரவள்ளி கிழங்கு அவியாது. இது வந்து அவிய அவியட்டுக்கு நாங்கள் பிறகு கறிக்கு தா இதை இதை வச்சு எடுத்து தான் நாங்கள் பிறகு வெங்காயம் எல்லாம் வெட்டி தாளிச்செடுக்க போகிறோம். அப்போ நாங்கள் உப்பை போட்டு வசிச்சோம்னு சொன்னால் சரி. இப்போ வந்து நாங்கள் வெங்காயத்தை வெட்டி கொள்வோம். இப்போ வந்து மரவள்ளி கிழங்கு அவிஞ்சோன்னு இருக்குதோ, வெங்காயமும் வெட்டிட்டேன் பாருங்க, சின்ன சின்ன வெட்டிட்டேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டுக்கும். இப்போ வந்து நாங்கள் மாவை அரிச்செடுப்போம். நம்ம அந்த அளவாக தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற அளவாக எடுத்துக்கொள்ளுங்க. மரவள்ளி கிழங்கு ஏற்ற அளவா. இந்த மரவள்ளி கிழங்கு போண்டா நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு போண்டாவும் செய்து கொள்ளலாம். உருளைக்கிழங்குலே நீங்கள் போண்டா செய்து கொள்ளலாம்.
மரவள்ளிக்கிழங்கு இல்லாதாக்கள் உருளைக்கிழங்குல செய்து கொள்ளலாம். உருளைக்கிழங்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்டாக இருக்கும். எங்களுக்கு வந்து முந்தைய நாங்கள் படித்த காலத்தில் கேன்டீன் நடத்தினவியல் அதில் வந்து மரவள்ளிக்கிழங்கு போண்டாதான் அஞ்சு ரூபாக்கும் ஒரு ரூபாக்கும் தான் விற்பினோம். குட்டி சின்ன ஒரு ஒரு ரூபா, மற்ற கொஞ்சம் பெருசாக அஞ்சு ரூபா அந்த காலத்தில் அப்படி விற்றது. இப்போ வந்து அதெல்லாம் இப்போ வேண்டிய அதெல்லாம் நூறுரூவா இப்போ நூற்றி ஐம்பது ரூபா ஆயிட்டுது. இப்போ வந்து ஓகே எங்களுக்கு மா அரிச்சு போட்டேன். இதுக்குள்ள வந்து இப்போ மஞ்சள் தூளும் கொஞ்சம் உப்பு போட்டு குழைக்க போகிறேன்.
அம்மா தண்ணி.
ம் குடிச்சிட்டு ஓடி அங்கே உள்ளே போய் அளவாக மஞ்சள் தூளை போட்டு கொஞ்சமாக உப்பை போட்டு குழைச்சி கொள்வோம். அது அவிஞ்சு ஒன்று இருக்குது காணும். தண்ணியை விட்டு நாங்கள் கொஞ்சம் திக்காக குழைச்சி எடுக்கணும். இதை தண்ணியாக குழைச்சி எடுக்கக்கூடாது.
அம்மா அம்மா குடிச்சிட்டேன்.
ஓ சரி பாருங்க, நான் லைட்டாக தான் போட்டிருக்கிறேன் மஞ்சள் தூள். நீங்களும் லைட்டாக போடுங்க. இல்லைன்னு சொன்னால் மஞ்சள் தூள் போடாமலும் வெள்ளையாகவும் விட்டு கொள்ளலாம், பிளேனாகவும் விட்டு கொள்ளலாம். இந்த கரைக்கிற பதம் வந்து உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். என்னென்னு சொன்னால் அந்த உருண்டையை நாங்கள் போட்டு இதுக்கு எடுக்கக்குள்ள தண்ணியாக இருக்கக்கூடாது, நல்ல ஒரு திக்கான பதமாக இருக்க வேணும். ஓகே பாருங்க, இந்த பதமாக கரைச்சி வச்சா சரி. நான் அந்த அவிர கடையில் இதுகளை கரைச்சி வச்சோம்னா உடனேயே நீங்கள் கரைச்சி சுட்டு கொள்ளலாம். நான் வந்து இந்த அதை அவிஞ்சு அவிஞ்சு அந்த அவிஞ்சிச்சேன்னு சொன்னால் டக்குன்ட்டு வந்து கறியை அப்படியே செய்கிறது தானே. அப்போ இதை குழச்சி வச்சோம்னா எங்களுக்கு சுகமாயிடும். இப்போ வந்து நீங்கள் இதுக்குள்ள கலரை கூட போய் போட்டுக்கொள்ளுங்க. நான் வந்து அளவாக போட்டுட்டேன். மற்ற இது வந்து பச்சை கோதுமைமா எடுங்கோ. அவிச்சது ஒன்றும் எடுக்கிறீங்களா பச்சை கோதுமைமா. உண்மையாக இதை மாதிரி டேஸ்ட் ஒன்றுமே இருக்காது. நான் செய்யக்கு முதலே சொல்கிறேன், நாங்கள் சாப்பிட்ட இதில் சொல்கிறோம். எங்களுக்கு இது முடிஞ்சதோ இதை அப்படியே நாங்கள் மூடி வைப்போம். பாருங்கோ, நல்லா துள்ளி துள்ளி நல்லா அவிஞ்சு ஒன்று இருக்குது. இது வந்து நல்லா அவிய வேணும். நல்லா அந்த இதாக இதாக அவிய எடுக்கக்கூடாது, அந்த அவியாமலுக்கு எடுக்கக்கூடாது. கொஞ்சம் அவிஞ்சாதான் எங்களுக்கு இது வந்து நல்ல ஒரு பதத்தில் எங்களுக்கு இந்த கறி செய்ய வரும். இப்போ வந்து அவியுது. நான் அவிஞ்சதுக்கு பிறகு இந்த தண்ணி இருந்தால் நான் அதை வடிச்செடுக்க போகிறேன். உங்களுக்கு வந்து மரவள்ளிக்கிழங்கு அவிஞ்சிட்டுது. நாங்கள் கிடந்த தண்ணியை நான் வடிச்சிட்டேன். இப்போ வந்து இதை ரக்கி வச்சுட்டு இப்போ வந்து தாளிக்க போகிறேன். இப்போ தாளிக்க போகிறேன். நான் அதை வந்து மசிக்க போகிறேன். அப்படியே மசி மசிச்சு தான் தாளிக்க போகிறேன். இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு ஒரு சட்டி வச்சுக்கொள்கிறேன். அதுக்குள்ள வந்து எண்ணெயை விட்டுக்கொள்வோம். அது சூடாகட்டுக்கும் அளவாக விட்டுக்கொள்வோம்.
சூடாகட்டுக்கு நாங்கள் இப்போ இதை மசிப்போம். இந்த கிழங்கை வந்து நாங்கள் மசிச்செடுப்போம். காட்டுங்க, நாங்கள் இப்படி மசிச்சோம்னு சொன்னால் அதுக்குள்ளேயே போட்டு தாளிக்க வேண்டியா. நீங்கள் சின்ன நாவும் பட்டி இதை அவிய வைக்கலாம். இதுக்குள்ள இருக்கிற தண்டையும் நீங்கள் எடுத்து விடலாம். இல்லைன்னு சொன்னால் சாப்பிடைகளையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. பெரிய தண்டண்டா எடுத்து விடணும். பார்த்தீங்களோ, இந்த மாதிரிக்கு நல்லா வட்டிவா என்ன மாதிரி அவிஞ்சிருக்குன்னு பார்த்தீங்களா? நல்லா மரவள்ளி கிழங்கு நல்லா அவிகிற கிழங்கு. ஓகே, பார்த்தீங்களா, எல்லாம் மசிச்சிட்டேன். இப்போ வந்து இதை இப்படி இருக்கட்டுக்கு சரியாக சுடுவுது, அப்படியே இருக்கட்டுக்கு. இப்போ வந்து நாங்கள் வெங்காயத்தை இதுக்குள்ளே போட்டுக்கொள்ளுவோம். எண்ணெய் கொதிச்சுட்டுது. இதுக்குள்ள வந்து பச்சை மிளகாய் எல்லாமே வந்து போட்டால் கடிபடுமென்று நான் சின்ன ஆக்களுக்காக போடையில. நீங்கள் விரும்பினா உண்டை போட்டுக்கொள்ளுங்க, நான் போடையில. நான் வந்து இந்த தனி மிளகாய் தூள் போட போகிறேன் தானே, அதால் நான் போடலை உரைப்புக்கு. இது வந்து நல்லா வ வதங்கத்தை என்ன சொல்ற, அரைப்பதத்துக்கு கொஞ்சம் மேலே வதங்கினா சரி. இப்போ வந்து நான் பெருஞ்சீரகத்தை போட்டுக்கொள்ள போகிறேன். எல்லாரும் முன்னுக்கு தான் போடுவினா, நான் வந்து எனக்கு அந்த கருவுற வாசம் பெறபடியாக நான் அப்படி போடுறேன் இல்லை. இப்போ இந்த கட்டத்தில் வச்சு நான் பெருஞ்சீரகம் கொஞ்சம் கடுகு கொஞ்சம் போட போகிறேன். ஓகே, இந்த கட்டு வச்சு நான் கருவேப்பமிலையும் போட்டுக்கொள்கிறேன். கருவேப்பமிலையை வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பிச்சு போடவும், இல்லைன்னா நீங்கள் வெட்டியும் போடலாம். கொஞ்சம் இப்படி பிச்சு பிச்சு போட்டோம்னு சொன்னால் கொஞ்சம் நல்லது. பாருங்க, இதை காட்டுங்க இருக்கும். இந்த மாதிரிக்கு போட்டுட்டு நாங்கள் மரவள்ளி கிழங்கு இதுக்குள்ள கொட்டிட்டு இதுக்கு பிறகு தான் நாங்கள் உப்பு தூள் எல்லாம் போட போகிறோம். இந்த பக்கத்து வீட்டு பூனையை பார்த்தீங்களோ, சரியானது கத்துது நின்று வந்து சா கொண்டு வச்சுட்டு வாங்க. இப்போ வந்து இது வதங்கட்டுக்கும். இந்த பதத்தில் வச்சு நாங்கள் மரவள்ளி கிழங்க போட்டுக்கொள்ளுவோம். பாருங்கோ, இந்த பதம் சரி. இப்போ வந்து நாங்கள் மரவள்ளி கிழங்க போட்டுக்கொள்வோம். சரியாக சுடுவது, இன்னும் ஆற இல்லை மரவள்ளி கிழங்கு. கொஞ்சம் சூட்டை குறைச்சி போட்டு போட்டுக்கொள்ளலாம். இதில் தான் மரவள்ளி கிழங்குல அந்த நல்ல ஒரு பால் விட்டு நாங்கள் கஞ்சி காய்ச்சலாம், மரவள்ளி கிழங்கு கஞ்சின்னு சொல்லி. அதுவும் உங்களுக்கு கண்டிப்பாக காய்ச்சி காட்டுவேன்.
இதுக்குள்ள வச்சு இப்போ உப்பு போட்டுக்கொள்ள வரும். உப்பையும் தூளையும் போட்டுக்கொள்வோம். கொஞ்சம் குறைக்கலாம் அடுப்பை. அளவான உப்பையும் போட்டு நாங்கள் தூளும் கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு கறி ரெடி. காட்டுங்க கொஞ்சம் இந்த தூள், அதில் தனி மிளகாய் தூள் மற்ற மஞ்சள் தூள் கொஞ்சமாக கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டோம்னு சொன்னால் சரி. இதை வந்து வட்டிவா நாங்கள் பிரட்டி விடுவோம். ஓகே பாருங்க, இந்த மாதிரிக்கு வட்டிவா குள்ள இது கிண்டி எடுக்க வேணும். பார்த்தீங்களா, நல்ல பதமாக வந்துருக்குது. நான் எல்லாம் அவிச்ச எல்லாமே போட்டுட்டேன் பாருங்க. எல்லா மரவள்ளிக்கிழங்கும் போட்டோம். கொஞ்சமாக மூடினான் பேந்து வாதன் மேலால் கொஞ்சம் இதை கிண்டி போட்டு மேலால் போட்டேன் நான். எங்களுக்கு இப்போ இது ரெடி ஆயிட்டுது. ஓகே, இது இவ்வளவு தான். இதை வந்து சேராட்டா நீங்கள் வடிவாக கலந்து கொள்ளுங்க. எங்களுக்கு இது ரெடி ஆயிட்டுது. இப்போ இதை ரக்கி கொள்ளுவோம். இப்படி இதுக்கு மேலேயே வச்சு கொள்கிறேன். அது ஆறுனபடியாக நான் அதுக்கு மேலே வச்சேன். இஞ்சால சுடுவுதண்டபடியாக. இப்போ ஓகே, எங்களுக்கு இப்போ நாங்கள் வந்து உருண்டி எடுத்துப்போம். இப்போ உருண்டியை நாங்கள் எடுத்துக்கொள்ளுவோம். சுடுவது தான் அளவான மெல்லிய சூடு. இப்போ நான் நிப்பாட்டி போடுறேன் கொஞ்ச நேரம் அடுப்பை. ஓ
சுடு.
சுடுவது இது வந்து தண்ணி இல்லாதபடியாக அந்த மரவள்ளி கிழங்கு நல்லா அந்த நல்லா பிடியா வரும். இந்த பாருங்க இப்படி காட்டும்.
பாய் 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 படி.
இந்த பார்த்தீங்களா, சூப்பராக வந்துருக்கு எங்களுக்கு.
சூப்பர்.
தம்பி இதுகளுக்கு வரக்கூடாது,
அம்மா
நான் கொஞ்சம் பெருசாக தான் பிடிச்சு கொள்கிறேன்.
அம்மா அம்மா அம்மா.
இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும். இதே மாதிரி கண்டிப்பாக உங்கள் தம்பி கண்டிப்பாக இதே மாதிரி செய்து சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். சரியா சுடுவுது, பிடிக்க பிடிக்க சுடுவுது. நல்ல பதமாக வந்துடுது எனக்கு. இது காட்டே இல்லையா இது பார்த்தீங்களா இந்த உருண்டியை இதே மாதிரியே ஃபுல்லாக உங்களுக்கு எடுத்து போட்டு நான் காட்டுறேன்.
இப்போ பாருங்கோ, நான் உருளைக்கிழங்கு இந்த பாருங்க போண்டா சே உருளைக்கிழங்கு இல்லை சாரி மரவள்ளிக்கிழங்கு எல்லாம் கையால் பிடிச்சி வட்டமாக்கி வச்சிருக்கிறேன். பாருங்கோ, எல்லாமே உருண்டை ஆக்கிட்டேன். பார்த்தீங்களா, இந்த சைஸில் எடுத்துட்டேன். இது வந்து உண்மையாகவே அந்த களித்தன்மை ஒன்றும் இல்லை, நல்ல இதாக வந்திருக்குது. இது மாதிரியே நீங்களும் உருண்டை எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் சுட்டுக்கொள்ள சுகமாக இருக்கும். இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டுக்கும். இப்போ வந்து நான் எண்ணெய் சட்டி வச்சு கொள்ள போகிறேன். இப்போ வந்து நான் எண்ணெயை விட்டு கொள்கிறேன். சட்டி சூடாயிட்டுது. அங்கே அளவாக எண்ணெயை விட்டு கொண்டோம்னு சொன்னால் பெரிய உருண்டை தானே, கொஞ்சம் கூட நான் விட்டு கொண்டு நான். இப்போ வேண்டாம் அது கொதிக்கட்டுக்கு. இப்போ வந்து நாங்கள் இந்த பெட்டிக்கு பேப்பரை போட்டுட்டு வடிவாக எடுக்கிறதுக்காக எங்களுக்கு தோய் மாவும் ரெடி. நான் முதல்ல குழச்சி காட்டிட்டேன் தானே, அதுவும் ரெடி. நான் வந்து மஞ்சள் தூள் அளவான பதத்தில் போட்டேன் நான். இப்போ எங்களுக்கு இந்த உருண்டையை தூக்கி நாங்கள் தோய் மாவுக்குள்ளே தோய்ச்சி தோய்ச்சி பாருங்க, தோய் மாவுக்குள்ளே போ தோய்ச்சி காட்டுறோம் வந்து காட்டுங்க. இந்த இந்த மாதிரிக்கு மேலால மாவை தூக்கி தூக்கி இந்த கையில் எடுக்கிற மாவை தண்ணிங்கன்னு சொன்னால் சரி. பார்த்தீங்களா, இப்போ இதை போட்டுக்கொள்ள போகிறேன். இது வந்து கரண்டியாலேயோ என்னத்தாலேயும் போட இயலாது. இது வந்து நாங்கள் மேலால எண்ணெய் காணாட்டா நாங்கள் அதை பிரட்டி பிரட்டி விட அது சரியாக இருக்கும்.
தோய்மாவின் பதம் வந்து தோசை பதத்துக்கு கொஞ்சம் இறுக்கமாக இருக்கும்.
ஆமாம், அந்த வடிவாக துவைக்க வேணும். இல்லைன்னு சொன்னால் இந்த கறி வந்து அந்த எண்ணெய்க்குள்ளே அந்த என்னன்னு சொல்கிறது எண்ணெய்க்குள்ளே வந்துடுமே அந்த.
தோய்மா இறுக்கம் இல்லாட்டி கறி அந்த அந்த எண்ணெய்க்குள்ள கூடைக்கு அதை உடைச்சு கறி புரிம்பா எண்ணெய்க்குள்ள வந்து விட பார்க்கும்.
ம் வையுங்கோ வையுங்கோ தம்பி தம்பி வையுங்கோ
இதை கறி எண்ணெய் குடிக்கும் இருக்கு.
உடச்சி போட்டேன்.
வையுங்கோ தம்பி வையுங்கோ பாப்பா. ம் சரி, இப்போ வந்து மூன்று போட்டுட்டேன். அதை பார்த்துட்டு போடுவோம் என்ன.
ஓ
இப்போ டக்குன்னு கருத்துடும், கொஞ்சம் குறைக்கலாம் போலோட கடுப்பை. இல்லைண்டா இருக்கட்டுக்கும். இது வந்து அந்த எங்களுக்கு தோல் அந்த தோய்மா அது வந்து வாயினா சரி என்ன.
ஓ தோய்மா உள்ளுக்கு கறி தானே, தோய்மா போயினா சரி.
ம் இப்போ கிணக்க போடலாம். நான் சின்ன சட்டி தானே வச்சேன் நான். இது வந்து இந்த பதம் வந்து நாங்கள் படித்த காலத்தில் அஞ்சு ரூபா பதமே நான் முந்தி முந்திய காலமே இப்படித்தான்.
முந்தி நாங்கள் தம்பசிட்டி பள்ளி தம்பசிட்டி பள்ளிக்கூடத்தில் படிக்க கிட்டத்தட்ட எத்தனை வருஷ காலம், ஒரு அதுக்கான காலம் ஒரு இருபத்தஞ்சி வருஷம்.
இருபத்தஞ்சு. ஓ கனகா அப்போ படிக்க அங்கே குட்டியம்மான்னு சொல்லி ஒரு கடை வச்சிருப்பா. இப்படி சைஸ் போண்டா எல்லாம் முந்தி டென் ரூபா,
அஞ்சு ரூபா, ரெண்டு ரூபாவா?
அஞ்சு ரூபா, அஞ்சு ரூபா.
அஞ்சு ரூபாய்க்கு இப்படி தருவா. பட் ஒரு ரூபாய்க்கு சின்னன் தருவா. இந்த இந்த இது ஒரு ரூபாய்க்கு வந்து இங்க இந்த சின்னன் ஒன்று தான் உருட்டின் நான்.
ஆ ஒரு ரூபாக்கு, ஆ ஒரு ரூபா சைஸ் இப்படி சின்ன தருவா.
ஓகே, இதை வந்து நாங்கள் எடுத்துக்கொள்ளு. வாரன் பாருன்னா எங்களுக்கு இந்த பதம் சரி, இதை எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்க, பார்த்தீங்களா? இந்த பதத்தில் எடுத்தீங்கன்னு சொல்லி
பார்த்தீங்களா என்ன வடிவாக இருக்கண்டு.
அது மாவுக்குள்ளே போட அந்த சரியான உருண்டையை அடுத்தால் அது ஓ இப்படி எடுத்தால் அது நல்ல டேஸ்டாக இருக்கும் என்ன.
உருண்டைக்கு சரியான உருண்டைன்னு வராது. ஓ
ஓகே பாருங்கோ, காட்டுங்க சுற்றி என்ன வடிவாக இருக்குண்டு, சூப்பராக இருக்கு என்ன.
பார்த்தீங்களோ? ம்
ஓகே, நம்ம நாங்கள் அடுத்ததையும் போடுவோம் என்ன. எங்களுக்கு அடுப்பு கொஞ்சம் குறைக்க வேணும். என்னென்னு சொன்னால் கொஞ்சம்
வாரன் அடுப்பை கொஞ்சம் குறைச்சி போட்டு
இப்போ நாங்கள் மற்றதையும் அப்படியே போய் போட்டு கொண்டோம்னு சொன்னால் நாங்கள் வெளியோட சுற்றுவோம். உண்மையாக இந்த பெருசு வந்து ஒரு ஆள் வடிவா அந்த வடிவா சாப்பிட்றோன்னா ரெண்டு மிச்சம் என்ன
ரெண்டு சாப்பிட்டா காணும் இந்த சைஸுக்கு. நீங்கள் தேவைக்கேற்ற மாதிரி சின்ன சைஸாகவும் உருட்டலாம்.
உருட்டலாம். நாங்கள் பெருசாக உருட்டி என்ன, நாங்கள் முந்தியான எங்களுக்கு அந்த ஞாபகம் பெரு.
நாங்கள் அந்த தம்பசெட்டி பள்ளிக்கூடத்தில் முந்தி சாப்பிட்ட ஞாபகத்துக்காக அந்த இதுக்காக ஒரு எடுத்துருக்கோம் பெருசாக. சின்னாக்கள் எல்லாம் கட்டாயம் விரும்பி சாப்பிடுவேன் நல்ல.
இதை வந்து சொல்லுங்க, உருளைக்கிழங்குலையும் செய்தலாம். நான் சொல்லிட்டேன் முதலே.
ஓ இது உருளைக்கிழங்குல எல்லாம் செய்யலாம். உருளைக்கிழங்குல மரவள்ளி கிழங்கு இல்லாத ஆக்கள் வெளிநாட்டில் அவிக்காத மரவள்ளி கிழங்குகள் வேறு தானே, அப்படின்னா நீங்கள் உருளைக்கிழங்குல செய்து பார்க்கலாம்.
ஓகே, இனிமே வந்து நாங்கள் ஃபுல்லாகவே சுட்டு முடிச்சு போட்டு காட்டுவோம் என்ன.
ஓ எல்லாத்தையும் சுட்டு சுட்டுட்டு காட்டுவோம் மிச்சத்தை.
ம் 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 ஓகே பாருங்கோ, எல்லாமே நான் பொரிச்சு முடிச்சிட்டேன்.
ஓகே.
பார்த்தீங்களோ எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? காட்டுங்க, பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? இனிமே வந்து நாங்கள் இது என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு சாப்பிட்டு தான் சொல்லணும் வேணா.
ஓ
இனிமே வந்து நாங்கள் ஒரு பிளேன் டீ ஆற்றிட்டு உங்களுக்கு சாப்பிட்டுட்டு வீடியோ முடிச்சு கொள்வோம். ஓகே பார்த்தீங்களோ, நான் முழு போண்டாவும் சுட்டு முடிச்சிட்டேன். இனிமே வந்து உங்களுக்கு இது எப்படி உள்ளுக்குள்ளே வேறுமான்னு சொல்லி பிச்சு காட்ட போகிறேன்னா தம்பி வேணுமா? ம் பாருங்கோ, பார்த்தீங்களா? இதை வந்து இனிமேல் என்னத்தோட சாப்பிட போகிறோன்னு சொல்லுங்க. அப்பம் சோஸ், சோஸோட சாப்பிட இன்னும் நல்லா இருக்கும். இங்கே வந்து பேன் போட்டிருக்கோம், சரியான வெக்கை, சரியான வெக்கை. நாங்கள் வந்து பேனை தான் போட்டிருக்கோம் உள்ளுக்குள்ள, சரியான வெளியில் சரியான வெக்கை. இப்போ வந்து சோஸை கொஞ்சம் இதுக்குள்ள ஊற்றுவோம். நீங்கள் சோஸ் இல்லாமலும் சாப்பிட்டு கொள்ளலாம் என்ன. முதல் சோஸ் இல்லாமல் சாப்பிடுவோம் என்ன.
ஓ ஓகே ஓகே.
ம் நல்லா இருக்கும், உண்மையாக நல்ல டேஸ்ட் ஆகுது. சோஸ் இங்கே காட்டும் கொஞ்சம் சோஸோட இப்படி தொட்டு சாப்பிட்டு பாருங்க மக்களே. ஏன் சுவையோ சுவை இங்கே நல்ல சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக செய்து சாப்பிடுங்க. பேனை போட்டிருக்கிறபடியா இதாக இருக்குது, பின்னால் பேனை போட்டுக்கிறோம். ம் நல்ல டேஸ்ட் தான். இப்போ அவரை கூப்பிட்டு எப்படி இருக்குன்னு கேட்போம். இன்றைக்கு வந்து நாங்கள்லாம் மாறி மாறி கமரா கமரா என்ன செய்யறோன்னு தெரியாமல் எடுக்கிறதுக்கு மாக்கள் இல்லாமல் ஒரு மாதிரி செட் பண்ணி செட் பண்ணி ரெண்டு பேரும் ஒரு மாதிரி செட் பண்ணி இப்போ வந்து இருந்துட்டோம். இப்போ வந்து இப்போ அவர் வந்து சாப்பிட்டு போட்டு உங்களை சொல்ல போகிறேன்.
ஒரு சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ வந்து எப்படி நான் சாப்பிட்டு ஓடியா
தம்பி தம்பி இப்போ அங்கே குரல் செய்யக்கூடாங்க, என்ன சாப்பிடுங்க. நான் வந்து சாப்பிட்ட கூரை இப்போ வந்து உண்மையாக ஒரு தரம் வீடியோ எடுக்கல, நாங்கள்லாம் ஸ்டாண்டில் செட் பண்ணி வீடியோ எடுத்து கொண்டுக்கிறோம்.
நல்ல டேஸ்டாக இருக்கும். சின்னல சாப்பிட்ட ஞாபகங்கள் எல்லாம் வருது இந்த அந்த போண்டாவை சாப்பிட. அல்ல
ஆனால் முந்தி நீங்கள் சோசோட சாப்பிடுக்க மாட்டீங்க, இப்போ ஒரு சோசோட சாப்பிடுங்க.
ஆ ஓ
அப்பா டீ குடிக்க
ஆ தம்பி நீ குடிக்கப்படாதா?
குளிங்க.
ஆ சரி.
அவருக்கு நல்லா விருப்பம், அவர் குழப்படியே இல்லை, அவர் தண்டவாடும் தானும்.
ஆ சுடு சுடு சுடு
அவருக்கு வந்து டீ என்று கேட்டார், பின்ன வார்த்தை கொடுத்துட்டு
இது வந்து பின்னேறத்தை பின்னேற தே தேத்தண்ணிக்கு ஒரு சிற்றுண்டி மேலே செய்து சாப்பிட நல்ல சூப்பராக இருக்கும்.
சுடு.
உண்மையாக நல்லா இருக்கிறங்க.
நல்லா இருக்கு. நாங்களும் கூட கணக்கெல்லாம் செய்து வச்சிருக்கிறோம். இருந்தாலும் நாங்கள் ஒரு வெளிநாடு மாதிரி தான் நாங்களே சாப்பிடுவோம், முடிப்போம். எப்படி
முடிப்பா மண்டியில் நாங்கள் கொடுக்குறோம். நாங்கள்லாம்
கொடுக்குறோம் நாங்கள் இருந்தாலும் நாங்களும் ஒரு வெளிநாடு மாதிரி தான். கொஞ்சம் தம்பி
உண்மையாக நல்ல டேஸ்ட், கண்டிப்பாக செய்து சாப்பிடுங்க. திருப்பியும் சொல்கிறோம் உங்களுக்கு, இது மரவள்ளி கிழங்கு இல்லைன்னு சொன்னால் உருளைக்கிழங்குல செய்து சாப்பிடலாமே.
மரவள்ளிக்கலாம் உள்ளா உள்ளாக மரவள்ளிக்கலாங்களாம் செய்வோம். கட்டாயம்
ஓ அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. என்னென்னு சொல்கிறேன்னு தெரியாது, அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குது.
இது மூன்று போண்டா சாப்பிட்டா சரி, ஒரு நேர சாப்பாடு
ம் இது இப்போ எங்களுக்கு நேரம் வந்து சரியா அஞ்சு மணி. சரி இப்படியே சாப்பிட்டு முடிச்ச மாட்டாங்க. எங்களுக்கு இரவு சாப்பாடு இங்கே நான்
ஏதாவது லைட்டாக
லைட்டாக சாப்பிட சரி. ம் உண்மையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. என் கேட்க போறீங்களா?
எல்லாரும் கண் திருப்பி மரவள்ளிக்கிழங்கு இருந்தால் மரவள்ளிக்கிழங்கு கண்டிப்பாக செய்வோம். இல்லாத அப்புறம் செய்வது உருளைக்கிழங்கு நல்லா இருக்கும்.
அப்பா ஆடித்து
ம்
ஆடித்து குடிங்க.
உருளைக்கிழங்கு நல்லா இருக்குமோ? கண்டிப்பாக செய்து சாப்பிடுங்க.
அப்பா ஆடித்து குடிங்க.
உண்மையாக இதே மாதிரி ஒரு டேஸ்ட்டும் இல்லையா?
ஓகே,
அம்மா ஆட என்ன?
ஓகே, அப்போ இனிமேல் நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு
வீடியோ முடிச்சு கொள்கிறோம்.
இங்க அம்மா ஆட என்ன?
நடுவு அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு உங்களுக்கு காட்டி உங்களுக்கு வேற ஊரை வைக்கட்டும்.
அம்மா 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 ஆட என்ன உய்யகாங்க?
நீங்கள் உருளைக்கிழங்கு நீங்களும் இதே மாதிரியே செய்து சா பார்த்த உடனே செய்து சாப்பிடுங்க. ஓகே, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய் பாய் சார்.
பாய்
பாய்.
பாய்.
பாய்.